இடத்துலயுமே பெண்கள் இருக்கணும், ஆண்கள் மட்டும்தான் இருக்கக்கூடாது. அன்பு வந்து மக்கள் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அது நாங்க அது நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து அப்பாக்காக அம்மாக்காக அப்படின்றது எங்க எங்க மேல அதே பாசத்தை அம்மா எனக்கு தெரியாது, நீங்க ஜெயிச்சீங்கன்னா நீங்க இதெல்லாம் நீங்க பண்ணியே ஆகணும், நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாலுமே அங்க வந்து Anbumani அவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்காக அந்த மக்களுக்காக செஞ்சிருக்காரு.
வந்து கொடுக்குறாங்க. இந்த ஊருக்கு
அது அந்த மக்களை ஒரு ஆசையா நம்ம கிட்ட உங்க அப்பா கொடுத்தாரு, சின்னையா பண்ணாருன்னு அவங்களோட அவங்க ஆசையா சொல்லுவாங்க.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா மேடம்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில தீவிரமான பிரச்சாரத்துல இறங்கி இருக்கிறீங்க. களம் எப்படி மேடம் இருக்கு?
களம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் மக்கள் வரவேற்பு இருக்கு. நம்ம போற இடத்துல எல்லாத்தையுமே வந்து வேட்பாளர் அவ்வளவு சிறந்த வேட்பாளரா இருக்கிறதுனால மக்கள் கிட்ட வந்து நல்ல வரவேற்பு இருக்கு. வேற யார் தெரியல, இது வேற யாரா நின்று நம்ம போய் இப்படி கேட்டிருந்தோம்னா அது எப்படி இருந்திருக்கும்னு தெரியல. இப்ப சௌமியா அன்புமணிங்கிறதுனால அந்த வரவேற்பு வந்து கொஞ்சம் நாங்க கூடுதலாவே பாக்குறோம். எங்க போனாலுமே வந்து ஒரு ஆஹ் அவங்கள எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க கேட்கறதுக்கு முன்னாடி இதனால இவங்க இவங்க இந்த குடும்பம் அப்படிங்கிறத தாண்டி அவங்கள ஒரு தனி ஒரு சௌமியா அன்புமணி அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டியா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு.
இன்னொன்னு, நீங்க வாக்கு சேகரிக்கிறப்ப போற இடத்துல மேக்சிமம் நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்றதை தாண்டி உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்குறீங்க, இவங்க இதெல்லாம் செய்வாங்கன்னு சொல்றீங்க. அந்த உரிமையை ஆட்டோமேட்டிக்கா நீங்க மக்கள்கிட்ட எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல, நாங்க முதல்ல அதான் நாங்க முதல்ல போய் வாக்கு எங்களுக்கு அது புதுசா இருந்தது, முதல் முறையா பண்றோம். அப்பாவுக்கு லா ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க பண்ணோம். அப்பா வந்து நாங்க போய் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்கன்ட்டு அந்த பொதுவா கேட்டுட்டோம். இந்த முறை வந்து அந்த அளவுக்கு அன்பு வந்து மக்கள் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அது நாங்க அது நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து அப்பாக்காக அம்மாக்காக அப்படின்றது எங்க எங்க மேல அதே பாசத்தை கொடுக்குறாங்க. அது ஆஹ் ஒரு நாங்க போறோம், நாங்க யோசிப்போம் என்ன இப்படி நம்மள மேல நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்ற அளவுக்கு. அதனாலதான் எங்களுக்கு வந்து நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அவங்களுக்காக தான் இது வந்து நாங்க சும்மா சரி அம்மா நிக்கிறாங்க நாங்க ஆனா உண்மையா சொல்லணும்னா நாங்க களத்துல இறங்கி முதல்ல பணியாற்ற ஆரம்பிச்சது வந்து சரி நம்ம அம்மாவுக்கு அம்மா இவ்வளவு பண்றாங்க, எங்க சைட்ல இருந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியும், நாங்க என்ன உதவி பண்ண முடியுங்கிறதுனால தான் நாங்க ஆரம்பிச்சோம். ஆனா அது போக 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 எங்களுக்கு இப்ப வந்து அவங்களுக்காக தான் நாங்க போறோம். அவங்க கிட்ட நம்ம எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு இடத்துக்கு போனா நாங்க போய் கேட்போம், இந்த மாதிரி நீங்க சொல்லுங்க இப்ப இந்த ஊருக்கு என்ன தேவைன்னா அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு கோரிக்கை எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா தான். எங்களுக்கு பெருசா எங்களுக்கு ஃபிளைட்டு கார் எல்லாம் யாருமே கேட்கல. அவங்களோட உரிமையை தான் அவங்க கேட்கறாங்க. அவங்களோட அவங்களோட உரிமை இதெல்லாம். அதை அவங்க கேட்கறது என்னன்னா, எங்களுக்கு டவர் வேணும், இந்த இடத்துல தண்ணி டேங்க் வேணும், இந்த இடத்துல இந்த ரோடு அமைச்சு கொடுங்க, இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இது லைப்ரரி. அன்னைக்கு முதல் முறையா ஒரு பொண்ணு ஒரு வீ ஒரு ஊருக்கு போனோடனே கேட்கறாங்க, ஒரு சின்ன பொண்ணு ஸ்கூல் படிக்க, எங்களுக்கு அக்கா ஒரு நூலகம் வேணும்க்கா அப்படின்னு கேக்குது. ஸோ எங்களுக்கு அதெல்லாம் நான் நோட் பண்ணி எனக்கு தெரியும். நான் சொல்லிட்டேன் வந்து, அம்மா எனக்கு தெரியாது, நீங்க ஜெயிச்சீங்கன்னா நீங்க இதெல்லாம் நீங்க பண்ணியே ஆகணும், நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கோம்.
நாங்க வந்து இரண்டு நாட்களாக பப்ளிக் ஒப்பீனியன் கேட்டிருந்தோம்.
ம்
அவங்க அடிப்படையா சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எங்களுடைய தாகத்தை தீர்த்தா போதும், எங்களுக்கு தண்ணீர் தேவை தான் முழுசா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
இதை பாமகவுடைய வேட்பாளர் செய்வாங்கன்னு நீங்க நம்புறீங்களான்னு கேட்டதுக்கு அவங்க உரிமையோட அவங்க தாங்க போராடினாங்க, வேற யாரும் போராடல, காவேரி உபரிநீர் திட்டத்துக்காக அவங்க தான் போராடினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பா. இப்போ நான் வந்து இந்த இடத்துல நான் இன்னொரு ஒரு புது விஷயம், இப்ப நீங்க கேட்டீங்க வரவேற்பு எப்படி இருக்கு, மக்கள் களம் எப்படி இருக்கு, இன்னொரு புது விஷயம் பார்த்தோன்னா, நான் எந்த ஊருக்கு போனாலுமே அங்க வந்து Anbumani அவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்காக அந்த மக்களுக்காக செஞ்சிருக்காரு. அது வந்து சின்ன கிராமமா இருக்கட்டும் இல்ல பெரிய நகராட்சியா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே அங்க அவர் பேர் போட்டு ஏதாவது ஒரு ஒரு கல்யாண மண்டபமா இருக்கட்டும். இப்ப நான் அதியமான் கோட்டை போயிருந்தேன், பெரிய ஊர், அது நல்ல ஊர். அங்க நாங்க ஒரு கோயில் ஒரு திருவிழா போயிருந்தோம், எல்லாரும் மக்களை போய் பார்த்தோம், சந்திச்சோம். அங்க வந்து இந்த ஜெகநாதன் கோம்பை திட்டம்னு சொல்லி ஒரு திட்டம் எழுபது வருஷமா வெறும் அடிக்கல் நாட்டிட்டு கக்கன் பேர் போட்டு காமராஜர் ஆட்சியில் அடிக்கல் நாட்டின ஒரு திட்டம். அது இவர் வந்துதான் வந்து ஆஹ் Anbumani அவர்கள் அதை அந்த அந்த அடிக்கல் அந்த அந்த பார்த்துட்டு அந்த கண்டுபிடிச்சு ஒரு அஞ்சு ஐந்து கிலோமீட்டர் பரிசோதனை செஞ்சு இன்னைக்கு அந்த திட்டத்தை நடைமுறை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓரளவுக்கு மற்ற ஊரை பாக்குறப்ப அந்த ஊர்ல கொஞ்சம் தண்ணி பஞ்சம் இல்லாம இருக்கு. அதுக்கு காரணம் இந்த திட்டம் முழுமை அடைஞ்சது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் மாரியம்மன் கோவில் பல்லை திட்டம்னு இன்னொரு ஒரு ஊர்ல இதே மாதிரி ஒரு திட்டத்தை இவங்க நிறைவேற்றிருக்காங்க. Anbumani அவர்கள் வந்து நிறைய திட்டங்கள் இருந்திருக்கு நம்ம ஊர்ல ஆரம்பிச்சுட்டு எதுவுமே யாருமே அதுக்கு நிதி இல்லாதனால பண்ணல. அதுக்கு இவர் நிதி வாங்கி அத்தனை அத்தனையும் திட்டமா மாற்றி மாற்றி இருக்காரு Anbumani. ஸோ இது வந்து மக்கள் வந்து அவங்களுக்கு தெரியுது. இப்ப எனக்கு தெரியல, அவங்க என்கிட்ட சொல்றாங்க இது எங்களுக்கே தெரியாதுங்க, அவர் Anbumani அவங்க சொல்லிதான் எங்களுக்கு இது ஆயிருக்கு, இன்னைக்கு எங்களால அது பயனடைகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்றாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த ஒரு அதை தான் நான் வந்து இந்த வாட்டி களத்துல தெரிஞ்சுக்க சௌமியா அன்புமணியை தாண்டி Anbumani என்ன பண்ணியிருக்காருங்கிறத நாங்க இந்த வாட்டி தெரிஞ்சு
இந்த தொகுதியில முழுக்க நீங்க ஆய்வு பண்ணிருக்கிறீங்க. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில முன் அனுபவமா இந்த ஏற்கனவே அந்த மக்களை நீங்க சந்திச்சிருக்கிறீங்களா? ஏன்னா கிராமத்து வரைக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயத்த வரைக்கும் இந்த அளவுக்கு கவனிச்சு பேசுறீங்க.
இல்ல, நான் ரெண்டாயிரத்தி பதினாலு நாங்க வந்தோம். இங்க வந்து கொஞ்ச நாள் தான் எங்களால அந்த களத்துல இறங்கி அப்பாக்காக நாங்க பிரச்சாரம் பண்ணோம். அப்ப எல்லா கிர ஊருக்கு போனோம்னு சொல்ல முடியாது, தருமபுரிக்கு மட்டும்தான் போனோம். இந்த முறை வந்து எனக்கு அது ஒரு நான் வந்து அந்த ஒரு எண்ணத்துல வந்தேன், நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சரினா நம்ம இருக்கோம், நம்ம ஜெயிக்கிறோம் ஜெயிக்காததை தாண்டி திரும்ப திரும்ப வந்து தருமபுரி அப்படின்ட்டு அப்பாவுக்கு வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஈடுபாடு இந்த மக்கள்.
மிகப்பெரிய நம்பிக்கை கொடுக்குது.
ஆமா, அதனால அவருக்கு வந்து அஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி அடைஞ்சா கூட அவருக்கு வந்து இல்ல அது என் ஊரு, நான் ஏதாவது பண்ணிட்டே இருப்பேன். நீங்க அவர் ராஜ்யசபா ஆனப்ப கூட இந்த ஊருக்கு தான் நான் அந்த தொகுதியில நான் என்னோட நிதியெல்லாம் நான் ஒதுக்குவேன்னு சொல்லி பண்ணார். ஸோ அதெல்லாமே அவரோட ஒரு அவருக்கு வந்து இந்த ஊர் மேல அப்படி என்னதான் இந்த ஈர்ப்ப ஐயா கூட சொல்லியிருப்பாரு ஒரு இடத்துல, டாக்டர் ஐயா சொல்லியிருப்பாரு, நான் திண்டிவனத்துல பிறக்கலாம்னா அந்த தருமபுரியில பிறக்கணும். அது வந்து என்னோட ஒரு விருப்பம் தான், நான் அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து என்கிட்ட அதை அவ்வளவு சொல்றப்ப எனக்கு வந்து அவ்வளவு பெருமையா இருந்ததோ, இப்ப இவ்வளவு பண்ணியிருக்காங்கன்னு. அதே மாதிரி நான் அப்பா அவர்கிட்டயுமே கேட்பேன், நீங்க சொல்லுங்க இதை பத்தி சொல்லுங்க. இப்ப இந்த திட்டம்லாம் வந்து அவரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நான் இது போனப்ப இது அப்போ அப்படியே இது இருந்தது, இந்த ஊர்ல நான் இதை பண்ணியிருக்கேன், இப்ப சித்தேரி மலையில நம்ம ஒரு மண்டபம் பண்ணியிருக்கோம், இதெல்லாமே வந்து அவரு எனக்கு சொல்லுவாரு. அதே மாதிரி நான் அந்த இடத்துக்கு போனா அந்த மக்கள் சொல்லுவாங்க. அவங்க சொல்றப்ப அது எப்படி நம்மளால மறக்க முடியும்? ஒரு விஷயம் நம்ம இவ்வளவு ஒரு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து ஒருத்தர் வந்து Anbumani ங்கிற ஒருத்தர் வந்து பண்ணியிருக்காரு, அது அந்த மக்களை ஒரு ஆசையா நம்ம கிட்ட உங்க அப்பா கொடுத்தாரு, சின்னையா பண்ணாருன்னு அவங்களோட அவங்க ஆசையா சொல்லுவாங்க. அது வந்து எப்படி நம்மளால ஒரு
இல்ல, இன்னொரு எல்லாருடைய கேள்வியுமா ஒண்ணு இருக்கிறது என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு anbumani ramadoss அவர்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா பிரச்சனைக்காகவும் போராடுறாரு. இப்ப கடலூர்ல எல்லாம் கிட்டத்தட்ட போன வருஷத்துல மட்டும் பத்து தடவைக்கு மேல என்எல்சிக்கு எதிராக போராட்டம் பண்ணாரு. தமிழ்நாட்டுல எந்த தொகுதியில நின்னாலும் அவருடைய வெற்றி வாய்ப்பு, ஆஹ் திருமதி சௌமியா anbumani ramadoss அவருடைய வெற்றி வாய்ப்பும் பிரகாசமா இருக்கு. தருமபுரி மேல அப்படி என்ன ஸ்பெஷல் கேர்ன்ற எல்லாருமே ஒரு கேள்வி இருக்கு. ஒரு தடவை இந்த மாவட்டம் ரொம்ப பின்தங்கியே இருக்கு, இதை தூக்கி விடணுன்ற ஒரு அக்கறையா எல்லா இடத்துக்கும் குரல் கொடுக்குறாரு. எல்லா என்எல்சி விஷயமா இருக்கட்டும், சைமா விஷயம், சாயப்பற்ற விஷயமா இருக்கட்டும், அடுத்து மேல் மாச சிப்காட் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடியவங்க. இது ஒரு ஸ்பெஷல் கேரா தருமபுரிக்கு ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி தருமபுரி மாற காரணம் என்னங்க?
இல்ல, அவருக்கு அதான் சொல்றேனே, அது ஒரு ஈடுபாடு தருமபுரி மேல. இப்ப ரெண்டு அவருக்கு இன்னொரு ஒரு குறை என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரோட ஆரம்பித்து வைத்த திட்டங்கள் வந்து நிறைவேற்ற முடியலங்கிறது வந்து அவரோட பெரிய ஒரு மன வருத்தம். சொல்லிட்டே இருப்பாரு, ஐயோ இது வந்து இது பண்ணிருக்கலாமே, அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து உபரிநீர் திட்டம், நம்ம உபரிநீர் திட்டம், இந்த ஒகேனக்கல் குடி குடிநீர் திட்டம், இந்த கூட்டு குடிநீர் வந்து இப்ப எங்கேயா போனா அவர் anbumani தான் இந்த கூட்டு குடிநீர் இந்த இடத்த இதை பண்ணாருன்னு சொல்றாங்க.
இன்னும் காவிரி உபரிநீர் திட்டத்துக்கும் போராடு. கண்டிப்பா
ஸோ அவருக்கு வந்து இத்தனை திட்டங்கள், ஒரு பதினஞ்சு திட்டம் கிட்ட, அதுல வந்து ரெண்டு மூணு தான் வந்து நிதி ஒதுக்கி, ஏன்னா டைம் எடுக்கும் அங்கிருந்து நம்மளுக்கு நிதி இது மத்தியில இருந்து வந்து அப்புறம் நம்ம அரசு அதை நம்மளுக்கு கொடுத்து அதை பண்றதுக்கு. ஸோ அது வந்து ஏதோ எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல நம்ம முடிக்கணும். ஸோ அந்த அஞ்சு வருஷம் வந்து அதை தொடர முடியாம அவரால் அதை முடிக்க முடியாது வந்து ஒரு பெரிய மன வருத்தம். ஆஹ் அந்த பாவம், அந்த வறட்சி, அந்த மாவட்டத்துல வறட்சியா இருக்கு, நம்ம அந்த மக்கள் நம்மளை நம்பி தானே வாக்களித்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி அடைஞ்சா கூட அவர் வந்து அதிக வாக்கு வாங்கியிருந்தாரு. அப்ப அத்தனை மக்கள் வந்து இவர் வரணும், வந்தா நம்மளுக்கு பண்ணுவாருன்னு நம்பி போட்டிருக்காங்க.
பண்ணுவாங்க.
அப்ப அந்த மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இல்லையா? அதனாலதான் அவர் வந்து இந்த வாட்டி நம்ம முயற்சி எடுத்து நம்ம போய் கண்டிப்பா அதை முடிக்கணும். இல்லைன்னா அது அதை இந்த அவரோட திட்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்காக இப்ப முடிச்சிடலாம் இப்போ அப்படின்ற திட்டங்கள் கிடையாது. எல்லாமே ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கான தொலைநோக்கு பார்வை உள்ள திட்டம்
இல்ல, அது எல்லா அரசியல் சொல்றது. தேர்தலுக்காக பாமக ஒரு அரசியல் பண்ணல, தொலைநோக்கு பார்வையோட நாளைய சமுதாயம் நாளைய சந்ததியை சிந்திச்சு பண்றாங்க.
பண்ணணும். அவங்க அவருக்கெல்லாம் வந்து
இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தலையா இன்னைய தேர்தல்? ஒண்ணுமே சிம்பிளா சொல்லணும்னா, சாராய கடத்த கடையை ஒழிக்கணும்னு பாமக போராடுது, அதுக்காகவே ஓட்டு போட மாட்டோமான்னு ஒரு நூத்துல அஞ்சு பேர் சொல்றாங்கல்ல. ஏன் ஒரு கமர்ஷியலான ஒரு அரசியலை கையில எடுத்த மக்கள் விரும்புற மாதிரி ஏதோ நம்ம ஏதோ ஒரு நாலஞ்சு பொய்ய சொல்லி ஒரு அரசியல் பண்ணிடக்கூடாதுங்களா? ஏன் மக்களுக்கு அவ்வளவு உண்மையா இருக்கணுமா? என்ன காரணம்?
அது அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஐயா அவர்களோட ஒரு கொள்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம ஒரு மக்கள் தொலைக்காட்சியா இருக்கட்டும், இல்ல அவரோட கொள்கைன்னு ஒண்ணு அவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம அதுல இருந்து நம்ம விலகி போயிடக்கூடாதுங்கிறது வந்து ஒரு பெரிய இவங்களோட ஒரு
எவ்வளவு தோல்விகளை கண்டாலும் கூட ஐயாவோட வழியில மக்களுக்காக போராடணும்.
பண்ணாலுமே அப்புறம் நம்ம அதுக்காக தானேங்க மக்கள் நம்மள தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுக்காக தான் நம்ம பின்னாடி வராங்க. நம்ம ஜெயிக்கலங்கிறத தாண்டி ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மக்கள் வந்து இல்ல இல்ல இவங்க தான் நம்மளோட ஃபியூச்சர், இவங்க தான் நம்ம நம்பிக்கைன்னு இருக்காங்க. அப்புறம் நம்ம அவங்கள இவ்வளவு நாள் நம்மள நம்பி இருந்தவங்களை ஏமாற்ற மாதிரி ஆயிடும் இல்லையா? அதனால வந்து
இன்னொன்னு, தொகுதி முழுக்க நாங்க பாக்குறப்ப பெண்களுடைய ஆதரவு பெரிய அளவுல இருந்துச்சு.
ம்
அது வேட்பாளர் பெண்ணா இருக்கிறதுனால வந்துச்சா, இல்லைன்னா பெண்களுக்காக சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் பாராளுமன்றத்துல பேசியிருந்தாங்க, பல பெண்கள்லாம் வந்துட்டு அது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாவே வச்சிருந்தாங்க.
ம் ம்
இடஒதுக்கீடு சம்பந்தமா பெண்களுக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு நீங்க எது கொடுக்குறீங்க, அதிகாரத்தை பகிர்வு கொடுக்கணும், அதிகார பகிர்வு கொடுக்கணும்னு அதை அவர் வீட்டிலேயே செஞ்சு காமிச்சிட்டார் anbumani ramadoss அவர்கள்.
ம்.
அவருடைய மனைவிக்கே அதை வாய்ப்பு கொடுத்து அதையுமே அதிகார பகிர்வுன்றதை செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. எதன் அடிப்படையில பெண்களுடைய ஆதரவு பெருமளவுல பாமகவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுவும் குறிப்பா தருமபுரியில நாங்க மக்கள்கிட்ட கேட்கறப்ப பெண்கள் ஆர்வமா சொல்றாங்க, அது எதுக்காக நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்களுக்கு நீங்க சொல்றது முக்கியமான காரணம் ஒண்ணு வந்து வேட்பாளருக்காக ஒரு ஒரு காரணம். இன்னொன்னு வந்து ஐயா அவர்கள் வந்து பெண்களுடைய இடஒதுக்கீடு தனியா நீங்க சொல்ற மாதிரி அந்த அதிகார ப பகிர்வுன்னு இருக்குல்ல, அந்த இடத்துலயுமே எல்லா இடத்துலயுமே பெண்கள் இருக்கணும், ஆண்கள் மட்டும்தான் இருக்கக்கூடாது. வேலை இப்போ அந்த ஆஹ் அந்த அந்த கவர்மெண்ட் போஸ்ட், அந்த பெரிய போஸ்ட், அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அது எல்லாத்துலயுமே வந்து இவங்க இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவரோட ஒரு பெரிய இது. இப்ப எ- இப்ப எங்களெல்லாம் நீங்க பாக்குறீங்க, இப்ப நாங்க இந்த இந்த மாதிரி பேசுறோம், இந்த மாதிரி போறோம்னா இதெல்லாம் சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுதான். அது வீட்டுல எங்களுக்கு எங்களுக்கு நீங்க இப்படி இருக்கணும், நம்ம நீங்க பொண்ணுங்க, நீங்க உங்களோட வேலை இது மட்டும்தான், பசங்களுக்கு இந்த வேலை மட்டும்தான் அப்படின்ற ஒரு பாகுபாடு எங்க வீட்டுல பார்த்தது கிடையாது. எப்பயுமே பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டே.